சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானை எதிர்கொள்வதில் சவால்கள் உள்ளன, ஆதரவு திரட்டும் இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு இரு கட்சி ஆதரவை வழங்குமாறு காங்கிரசுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் நெதன்யாகு, அமெரிக்காவிற்கு கெட்ட சகுனம் ஹமாஸ் விடுத்த எச்சரிக்கை, காசாவில் குழந்தைகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறதா கலங்கும் உலக நாடுகள், சீனா கூட்டமைப்பின் முதல் கூட்டு பயிற்சி 10 நாடுகள் பங்கேற்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கு இரு கட்சி ஆதரவை வழங்குமாறு காங்கிரசுக்கு நெதன்யாகு அழைப்பு விடுத்துள்ளார். காசாவில் ஹமாசுடன் நடந்து வரும் மோதலுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு இரு கட்சி ஆதரவை வழங்குமாறு காங்கிரசின் கூட்டத்தில் உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்க தலைவர்களை வலியுறுத்தினார். அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் மேற்கொண்ட தாக்குதலை என்றென்றும் அவதூறாக வழங்கக்கூடிய நாள் என்று அவர் அழைத்தார். நானும் அமெரிக்காவிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன், கருவிகளை விரைவாக கொடுங்கள், நாங்கள் வேலையை விரைவாக முடிப்போம் என்று நெதன்யாகு கூறியுள்ளார். ஹமாஸின் ராணுவ திறன்களையும் காசாவில் அதன் பங்கையும் அளித்து எங்களின் பணைய கைதிகள் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து வரும் வரை இஸ்ரேல் போராடும். அதுதான் மொத்த வெற்றியின் அர்த்தம். நாங்கள் எதற்கும் குறையாமல் இருப்போம் என்றார். ஆனால் இவரின் கருத்திற்கு அவையில் கைதட்டல் கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. பல ஜனநாயக கட்சியினர் நெதன்யாகுவின் உரையை புறக்கணித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானை எதிர்கொள்ள நாடுகள் கூட்டணி சேர வேண்டும் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் செல்வாக்கை எதிர்கொள்ள ஒரு பிராந்திய கூட்டணி உருவாக்கப்பட வேண்டும் என்று நெதன்யாகு கூறியுள்ளார். அதற்கான முயற்சிகளுக்கு பைடனுக்கு நன்றி தெரிவிப்பதோடு ஆபிரகாம் ஒப்பந்தங்கள் என்று அழைக்கப்படுவதை நீடிக்க அழைப்பு விடுத்துள்ளார். இந்த புதிய கூட்டணிக்கு நான் ஒரு பெயர் வைத்திருக்கிறேன், நாங்கள் அதை ஆபிரகாம் கூட்டணி என்று அழைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் இது அமெரிக்காவிற்கு கெட்ட சகுனம் என ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை உள்ளிட்ட மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட நெதன்யாகுவை வாஷிங்டன் ஏற்றுக்கொண்டதற்காக ஹமாஸின் மூத்த அதிகாரி விமர்சித்துள்ளார். நாட்டின் மிக உயர்ந்த தளங்களில் இருந்து அவர் தனது பொய்களை பரப்புவது உங்களுக்கு ஒரு கெட்ட சகுனம் என்று கூறியுள்ளார். நீதி மற்றும் கண்ணியம் ஆகிய அனைத்து மதிப்புகளுக்கும் நேர்முரணாக ஒரு போர் குற்றவாளியை பெறுவது நீங்கள் கடைபிடிக்கும் பொய்கள் மற்றும் பாசாங்குத்தனங்களின் தொடரின் கடைசி முடிவாகும். மேலும் இது மனித வரலாற்றில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அழிவை குறிக்கும் ஒரு புதிய கட்டத்தை அமைக்கிறது. சர்வதேச நீதித்துறை நிறுவனங்களின் முடிவுகளுக்கு இணங்க போர் குற்றவாளி நெதன்யாகுவை கைது செய்ய உடனடி உத்தரவை பிறப்பிப்பதே சட்டத்தை மதிக்கும் நாடுகளுக்கான சரியான நடவடிக்கையாகும். இதில் சமீபத்திய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவு உள்ளடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை எங்கள் மக்கள் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள் எனவும் ஹமாஸ் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ICC வழக்கறிஞர் கரீம் கான் இஸ்ரேலின் 8 மாத கால அழிவுகரமான போரின் மீது போர் குற்றங்களுக்காக நெதன்யாகு மற்றும் அவரது பாதுகாப்பு மந்திரிக்கு எதிராக கைது வாரண்ட் கோரியுள்ளார். இதேவேளை 3 ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராகவும் கைது வாரண்ட் கோரப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அக்டோபர் மாதம் முதல் பலமுறை காசாவிற்கு சென்ற அமெரிக்க ஜோர்டானிய குழந்தை மருத்துவரான டாக்டர் டான்ஜா ஹஜ் ஹாசன் காசாவில் உள்ள குழந்தைகள் இஸ்ரேலிய படையினரால் வேண்டுமென்றே சுட்டுக் கொல்லப்படுவதாக கூறியுள்ளார். இஸ்ரேலிய படைகளால் குழந்தைகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை நான் அங்கு காணவில்லை என்றால் காசாவில் குழந்தைகளுக்கு மரண தண்டனைகள் நடக்கின்றதா என கேள்வி எழுப்பியுள்ளார். காசாவில் 2 வாரங்கள் பணியாற்றிய யூத அமெரிக்க அறுவை சிகிச்சை நிபுணர் மார்க் பெர்ல்முட்டரின் சாட்சியத்தை மேற்கோள் காட்டி ஹஜ் ஹாசன் அமெரிக்க ஒளிபரப்பு நிறுவனமான CBS செய்தியின் ஒரு தகவலை குறிப்பிட்டு இஸ்ரேலிய படைகளால் 2 முறை சுடப்பட்ட பலஸ்தீன குழந்தைகளை தான் பார்த்ததாக அவர் குற்றம் சாட்டினார். உலகின் சிறந்த துப்பாக்கி சுடும் வீரரால் எந்த ஒரு குழந்தையும் தவறுதலாக 2 முறை சுடப்படுவதில்லை என்றும் பெர்ல்முட்டர் தெரிவித்தார். அடுத்து காசாவில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் அவசர சிகிச்சைக்காக ஸ்பெயினுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். காசாவிலிருந்து 15 குழந்தைகள் உறவினர்களுடன் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இக்கட்டான மனிதாபிமான சூழ்நிலையை நிவர்த்தி செய்ய பலஸ்தீன குழந்தைகள் நிவாரண நிதி, ஐரோப்பிய உதவி நிறுவனம், உலக சுகாதார அமைப்பு ஆகியவற்றுக்கு இடையேயான ஒப்பந்தம் காசாவிலிருந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகளை ஐரோப்பா முழுவதும் உள்ள நகரங்களுக்கு விமானத்தில் கொண்டு செல்ல உதவுகிறது. காசாவில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் முதன் முதலாக ஐரோப்பிய நாடொன்றுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த குழந்தைகள் அதிர்ச்சிகரமான காயங்கள், புற்றுநோயியல் தேவைகள் மற்றும் சிறப்பு மருத்துவ தலையீடு தேவைப்படும் நாள்பட்ட இதய நிலைமைகள் போன்ற கடுமையான நிலைமைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி செய்தித்தாள் ஒன்று தெரிவித்திருப்பதாவது, நோயாளிகளில் 13 பேருக்கு கடுமையான அதிர்ச்சி காயங்கள் இருப்பதாகவும், ஒருவர் புற்றுநோயாளி, மற்றொருவர் நாள்பட்ட இதய நோயால் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பல குழந்தைகள் தங்கள் உடலின் விரிவான பகுதிகளில் கடுமையான தீக்காயங்களுடன் சிகிச்சை பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது. america தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்பும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸும் போட்டியிடுகிறார்கள். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்திருப்பது தெரிந்ததே. இது இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தேர்தலில் போட்டியிட வழிவகுத்தது. கமலா ஹாரிஸ் களத்தில் நிற்பதால் தேர்தலில் கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ஒரு முக்கிய அறிக்கை ஒன்றில் ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் வெற்றி வாய்ப்பு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. தேசிய கருத்து கணிப்புகளின்படி ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலையில் உள்ளார். பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்ததை அடுத்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. கருத்து கணிப்புகளில் 42% மக்கள் டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்துள்ளனர். 44% பேர் கமலா ஹாரிஸை ஆதரித்துள்ளனர். முன்னதாக இம்மாதம் 15 மற்றும் 16 வரை நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ஜூலை 1 தொடக்கம் 2 வரை நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ட்ரம்ப் 44% இருந்தார். தற்போது கமலா ஹாரிஸின் ஆதரவு அதிகரித்து வருவதாக தேசிய அளவிலான ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் நடத்தப்பட்ட தேசிய கணக்கெடுப்புகளில் 56% வாக்காளர்கள் கமலா ஹாரிஸின் வேட்புமனு மீது ஆர்வம் காட்டினர். அவள் மனதளவில் வலிமையானவள் என்றும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டவள் என்றும் அமெரிக்கர்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் 78 முதல் 49% வாக்காளர்கள் ட்ரம்ப் குறித்து இதே கருத்தை தெரிவித்தனர். 22% பேர் மட்டுமே ஜோ பைடனை பற்றிய அதே கருத்தை பகிர்ந்து கொண்டனர். BBS news கருத்து கணிப்பின்படி தேர்தல் காலத்தில் இருந்து விலகும் பைடனின் முடிவு சரியானது என்று 87% அமெரிக்கர்கள் கருதுகின்றனர். 41% பேர் பைடனின் முடிவு நவம்பர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கின்றனர். துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸின் ஜனாதிபதி வேட்புமனு ஏறக்குறைய முடிவாகியுள்ளது. ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு தேவையான 1976 பேரை விட அதிக பிரதிநிதிகள் அவருக்கு தங்கள் ஆதரவை அறிவித்துள்ளனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் இந்தியா உள்பட அனைத்து உறுப்பு நாடுகளின் பாதுகாப்பு படையினர் சீனாவில் முதன்முறையாக கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சியை மேற்கொண்டனர். SCO உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் கண்காணித்த இந்த பயிற்சியில் முழு கவச உடைகளும் ஆயுதமேந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் சிலர் அனைத்து நிலப்பரப்பு வாகனங்கள் மூலமாகவும் சிலர் ஆளில்லா விமானங்கள் மூலமாகவும் சிலர் ரோபோ நாய்கள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தும் புகைப்படங்களை சீன அரசு ஊடகம் வெளியிட்டுள்ளது. இன்டராக்ஷன் 2024 எனும் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி வடமேற்கு சீனாவின் ஜின்ஜியாங் உய்குர் தன்னாட்சி பகுதியில் அண்மையில் நடத்தப்பட்டதாக அந்நாட்டின் பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்தது. இப்பயிற்சி கூட்டு நேரடி பயிற்சிகளுக்கான புதிய மாதிரியை நிறுவியதுடன் SCO உறுப்பு நாட்டு படைகளின் கூட்டு செயல்பாட்டு திறன்களை மேம்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உலகம் முழுவதும் பரவியுள்ள நிலையில் கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் உறுப்பு நாடுகளின் திறன்கள் மற்றும் இயங்குதன்மையை மேம்படுத்துவதற்காக நடத்தப்பட்ட இந்த நேரடி பயிற்சியில் இந்தியா உட்பட அனைத்து உறுப்பு நாடுகளும் முதன்முறையாக பங்கேற்றன. ஏற்கனவே China, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan ஆகிய நாடுகளை உறுப்பினராக கொண்ட குறித்த அமைப்பில் பெலாரஸ் இந்த மாத தொடக்கத்தில் 10வது அதிகாரப்பூர்வ உறுப்பு நாடானது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.